السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا يعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக பிற சமூகத்தவர்களுக்கு மத்தியில் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற சமூக நல்லிணக்கத்திற்கு இணங்க எல்லாமல்ல அல்லாஹ் இவ்வாறு சில கருத்துக்களை மனித சமுதாயத்திற்கு மத்தியில் எப்படி வாழ வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இவ்வாறு கற்றுத்தருகின்றான். மனிதனுக்கு மனிதன் எவ்வாறு நீதம் செலுத்த வேண்டும் என்பதையும் அந்த நீதி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்த், நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக அல்லாஹுக்கு நீங்கள் உறுதியான சாட்சியாக நீங்கள் இருங்கள். வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு, எந்த கூட்டத்தார் மீதும் நீங்கள் கொண்டுள்ள வெறுப்பு நீதி செய்யாமல் இருக்க உங்களை தூண்ட வேண்டாம் என்பதாக இல்லாமல் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது நம்முடைய வெறுப்பின் காரணத்தினால் எந்த கூட்டத்தாருக்கும் நாம் என்ன செய்யக்கூடாது, சரியான முறையில் நீதி செலுத்தாம விட்டுவிடக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, எழுதிலு, நீங்கள் நீதி செய்யுங்கள், ஹுவ அக்ரபு லித்தக்வா, இதுவே தக்வாவுக்கு பயபக்திக்கு மிக நெருக்கமாகும் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு அடுத்தது சொல்றான், ஒத்தகுல்லா, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத இறைமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் ஒரு முஃமின் பிற மனிதர்களுக்கு மத்தியில பிற சமயத்தவர்களுக்கு மத்தியில எப்படி இருக்க வேண்டும் என்பதை அன்றே அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். பொதுவாக இஸ்லாம் என்பது ஓர் இயற்கையான ஒரு மார்க்கமாகும்.
இஸ்லாம் என்பது மதம் அல்ல, அது ஒரு அழகிய வாழ்வியல் முறையாகும் அப்படிங்கிறதையும் நமக்கு இஸ்லாம் கற்றுத் தந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட இஸ்லாம் மதங்களை விடவும் மனிதாபிமானம் முக்கியமானது என்றும், தான் சார்ந்த சமயத்தின் பற்று அடுத்த சமயத்தவரின் மீது விரோதம் கொள்வதோ அவர்களை வெறுக்கவோ காரணமாக அமைந்துவிடக்கூடாது என்கின்ற நல்லிணக்கத்தை இந்த இஸ்லாம் போதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனமும் நமக்கு உபதேசிக்கிறது மட்டும் அல்லாமல், அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகளை பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படியெல்லாம் பிற சமயத்தவர்களுக்கு மத்தியில் நடந்து கொண்டாங்க அப்படிங்கிறத ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தபோது அங்கே யூதர்களும் இருந்தாங்க, கிறிஸ்தவர்கள், சிலை வணக்கம் புரிபவர்கள் அனைவரும் என்ன செஞ்சாங்க, இஸ்லாமியர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணம். பின்பு மதீனாவின் ஆட்சி அதிகாரம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆளுமையின் கீழ் வந்த பொழுது அங்குள்ள வேற்று மதத்தவர்களை இஸ்லாமை ஏற்குமாறோ அல்லது மதீனாவை விட்டும் வெளியேறுமாறோ நிர்பந்திக்கவில்லை. அவரவர் தம் விருப்பப்படி, மத விருப்பப்படி வாழ முழு சுதந்திரம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கியிருந்தாங்க அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். யாரையும் எந்த வகையிலும் என்ன செய்யல, நிர்பந்திக்கவில்லை அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். எந்த அளவிற்கென்றால் இஸ்லாமியர்கள் மற்ற மதத்தவர்களோடு, அன்று இஸ்லாமியர்கள் மற்ற மதத்தவர்களோடு கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டவர்களாக இருந்தாங்க. அவர்களின் விருந்துகளில் பங்கெடுத்து கொண்டவர்களாகவும் இருந்தாங்க. மத பேதமின்றி நல்லிணக்கத்தோடு நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறதை நாம் பார்க்கிறோம். வேறு கடவுள் கொள்கையுடையவர்களாக இருந்தாலும் அவர்களோடு சகோதர வாஞ்சையோடு பழக வேண்டும் என்பதையும் அந்த இஸ்லாமியர்கள் கற்றுக்கொண்டார்கள். அந்த இஸ்லாம் அவ்வாறெல்லாம் வலியுறுத்தி இருக்கின்றது, அறிவுறுத்தி இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் பிற சமயத்தவர்களுக்கு அநீதி இழைத்தாலோ அவர்களின் உரிமையை குறைத்தாலோ சக்திக்கு மேல் பொறுப்புகளை சுமத்தினாலோ அவர்களது விருப்பமின்றி அவர்களிடமிருந்து ஏதேனும் ஒன்றை பெற்றாலோ அவர்களுக்கு எதிராக மறுமையில் நான் வாதிடுபவனாக இருப்பேன் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக நல்லிணக்கத்திற்கு பாலமாக உபதேசித்த ஒரு விஷயம் அபூதாவூத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அந்த அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளையும் சுதந்திரங்களையும் சரியான முறையில் வழங்கி ஒரு சிறந்த தலைவராக திகழ்ந்தார்கள் அப்படிங்கிறத தான் நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது அப்படி பின்பற்றி வந்த அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்திருக்குது, அந்த ஹலீஃபாக்கள் எப்படியெல்லாம் மக்களை வழி நடத்தி சென்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்ப்பதற்கு ஒரு வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்கலாம். எகிப்தின் கவர்னராக இருந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அங்குள்ள பள்ளிவாசலை விரிவுபடுத்தி கட்டுவதற்காக ஒரு யூத பெண்ணின் வீட்டை அவளது விருப்பமின்றி வேறு இடம் தருவதாக கூறி என்ன செஞ்சாங்க, உடைத்து விட்டு என்ன செய்யறாங்க, பள்ளிவாசலை விசாலமாக கட்டிவிட்டார்கள். அந்த யூத பெண்மணி என்ன செஞ்சாங்க, உடனே தலைநகருக்கு சென்று ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் முறையிட்டாள். என்னுடைய வீடு இந்த மாதிரி இடிக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்குது, அவங்க எனக்கு வேற இடம் இந்த மாதிரி தரேன்னு சொன்னாங்க, என்னுடைய விருப்பம் இல்லாமல் என்ன செஞ்சிட்டாங்க, அதை இடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லவும் உடனே ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வரவழைத்து விசாரித்த பொழுது அவங்க சொன்னாங்க, அவள் அளவுக்கு அதிகமாக ஈட்டுத்தொகையை எதிர்பார்த்ததாகவும் அவளது ஈட்டுத்தொகை பைத்துல் மாலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, விளக்கம் அளிச்சாங்க. அதாவது அந்த பெண்மணி அளவுக்கு அதிகமாக காசு கேட்டாங்க, அதனால அதுக்கு ஈட்டுத்தொகையாக பைத்துல் மாலில் அவளுடைய காசை நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பள்ளியை இடித்து விட்டு அப்பெண்ணின் வீட்டை நீங்க என்ன செய்யுங்க, கட்டி கொடுங்கள் என்பதாக கட்டி கொடுக்குமாறு உத்தரவிட்டார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இந்த சம்பவம் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் முஸ்லிம் அல்லாதோராக இருந்தாலும் அவர்களின் உடைமைகள் விஷயத்தில் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டுள்ளதை நாம பார்க்க முடிகின்றது. அன்பானவர்களே, ஆக மொத்தத்தில் இஸ்லாம் சமய நல்லிணக்கத்திற்கு சிறந்ததோர் உதாரணமாக திகழ்ந்திருக்கின்றது என்பது குர்ஆன் ஹதீஸின் மூலமாக நாம் விளங்க முடிகின்றது. அந்த நல்லிணக்கத்தோடு எல்லா மக்களும் வாழ வல்லோன் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாழும் காலங்களில் சகோதரத்தன்மையோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து எல்லா விதமான தீய சக்திகளை விட்டும் அல்லாஹ் தீய விஷமத்தனமான அந்த தீய செயல்பாடுகளை விட்டும் பிற மக்களையும் நம்மையும் அல்லாஹ் பாதுகாத்து எல்லாம் ஒன்றுபட்ட சமுதாயமாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.